kundrathur ஒன்றியம் புதுநல்லூரில் நடைபெற்ற மறைந்த தனியார் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தின அனுசரிப்பு நிகழ்ச்சியில் பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஞானப்பிரகாஷ் கலந்து கொண்டு பத்திரிகையாளர் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி குன்றத்தூர் ஒன்றியம் புதுநல்லூரில் மறைந்த தனியார் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தின அனுசரிப்பு நிகழ்ச்சி Tamizha Tamizha press and media reporters union சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழா தமிழா பத்திரிகையாளர் சங்க தலைவர் ஞானராஜ் ஏசுதாசன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரையும் சங்க நிர்வாகிகள் ஏஜே டிவி நிறுவனர் அருண் பிரபு, அசோக் குமார், ஸ்டீபன் ராஜ் ஆகியோர் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாஷ், ஒன்றிய கவுன்சிலர் மலர்விழி முருகன், காங்கிரஸ் கட்சியின் வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் வி எல் சி ரவி ஆகியோர் கலந்து கொண்டு தனியார் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் உள்ளிட்ட காலம் சென்ற பத்திரிகையாளர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இவர்களைத் தொடர்ந்து புதுநல்லூர் கிராம மக்கள் கலந்து கொண்டு மறைந்த பத்திரிகையாளர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஸ்கூல் பேக், பத்திரிகையாளர்களுக்கு லேப்டாப் பேக் மற்றும் ஐம்பது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கொடைக்கானலில்.